Friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன பேச போகிறேன், நேற்று மேட்ச் தோத்துட்டோமே அப்படிம்பீங்க. எஸ், அதை பற்றி தான். மேட்சுக்கு முன்னாடி நரேந்தரும் ஃபசலும் ஸ்டேஜில் பேசிகிட்டு இருந்தாங்க ஆங்கர்கிட்ட. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லலாம் தான். வலையை எடுத்து வச்சுட்டு டெக்ஸ்ட் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு டிரான்ஸ்லேட் பண்ணி நிறைய பேர் வேறு கேட்டீங்க, மேட்ச்சு தோத்துட்டாங்க என்னதான் போடுறது இருந்தேன். நிறைய பேர் கேட்டதுனால எடுத்தது வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு அவங்க என்ன சொன்னாங்கன்னு நான் சொல்லிடுறேன். என்ன பேசுனாங்கன்னு மேட்சுக்கு முன்னாடி, இது தோக்கிறதுக்கு முன்னாடி. ரைட், ஏழே முக்கால் மணிக்கு நேற்று ஈவினிங் ஆங்கர் கேட்ட கேள்விகளுக்கு ஃபசல் என்ன கேட்போம் கேட்டாங்கன்னு பார்ப்போம். ஃபசல்கிட்ட கேட்டாங்க, அப்புறம் ஃபசல் லாஸ்ட் மேட்ச்சு நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணீங்க, ஆனால் தோத்துட்டீங்க ஹரியானாட்ட. ஒரு ரைடர் சப்போர்ட் பண்ணலன்னா எவ்வளோ கஷ்டம் ஒரு மேட்ச் ஜெயிக்கிறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னு ஃபசலை கேட்டாங்க. ஃபசல் எப்போதுமே ஹம்பிள், எல்லா பிளேமும் அவர் தானே தான் எடுத்துப்பார் ஆஸ் அ கேப்டனாக. அவர் சொன்னார், டிஃபிகல்ட் ஃபார் அஸ், ஏன்னா ரைடர் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னா மேட்ச் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரைடரோட சப்போர்ட் எங்களுக்கு எப்போதுமே தேவை. வெறும் டிஃபென்ஸ் மட்டுமே நல்லா பண்ணிட்டு இருந்தால் it is no use. Raider நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும். ரைடரோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். போன மேட்ச்சில் எங்களுக்கு கிடைக்கல, இன்றைக்கி கிடைக்கும் எதிர்பார்க்குறேன். டஃப் மேட்ச் பார்ப்பீங்க தமிழ் தலைவாஸ்க்கு எதிராக அப்படின்னாரு. ஒரு கேள்வி தான் அவங்களை கேட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு கெஸ்ட்டு ஒருத்தர் வந்தார், ஒரு சிங்கர். ஆனால் ஒரு பத்து நிமிஷம் அவர் கூட பேசுனது போயிடுச்சு. ரைட், நம்மள்ட்ட வருவோம். தமிழ் தலைவாஸ் நரேந்தர் வந்தார் நம்ம சார்பில், தமிழ் தலைவாஸ் சார்பில் மேட்சுக்கு முன்னாடி. அகைன் I'm repeating you சொன்னாங்க. அப்புறம் நரேந்தர், போன மேட்ச் தோத்துட்டீங்க, இன்றைக்கி மேட்ச் ஜெயிச்சே ஆகணும், எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு நீங்கள் பிளே ஆஃப் போகிறதுக்கு இனிமேல் வர எல்லா மேட்சஸும், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன பிளான் பண்ணிருக்கீங்க, என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணிருக்கீங்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு மேட்ச் இம்பார்ட்டன்ட் இல்லையா, போன மேட்ச் தான் தோத்துட்டீங்க சொல்லுங்கன்னு. देखिए जो टीम ज़्यादा जीतेगी जाएगी प्ले ऑफ पे, कोशिश करेंगे आज मैच जीतने की. ஒரு எப்போதுமே இப்படி தான் தேக்கியே என்ன ஸ்டார்ட் பண்ணுவார். தேக்கியன்னு நிறைய பேர் கேட்டீங்க என்னென்ன என்ன ஆக்சுவலாக பேச்சுவார்த்தையில் பேசுகிறதா, இந்த பார்ப்பா அப்படிம்போம்ல, லுக் அந்த மாதிரி தான் அது தேக்கியங்கிறது. அவர் என்ன சொன்னார், எந்த டீம் நிறைய மேட்ச் ஜெயிக்குதோ அவங்க தான் குவாலிஃபை ஆக முடியும். இப்போ ஒவ்வொரு மேட்ச் எங்களுக்கு வெரி வெரி க்ரூஷியல், ஒவ்வொரு மேட்சும் ஜெயிக்க தான் ட்ரை பண்ணுவோம். கோஷிஸ் கரேங்கன்னா ட்ரை பண்ணுவோம், will try எல்லா மேட்சும் ஜெயிக்கிறதுக்கு, ஜெயிச்சுட்டு பிளே ஆஃப் போகிறதுக்கு நாங்கள் என்ன எங்களால் முடிஞ்சது என்ன பண்ணுமோ பண்ணுவோம். டெஃபினெட்லி போன மேட்ச் தோத்தது கொஞ்சம் செட் பேக் ஆச்சு. நாலு மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்து தோத்திங்களேன்னு கேட்டாங்க அவங்க அம்மா. நாலு மேட்ச் ஜெயித்தோம், அதுவே ஏழு மேட்ச் தோத்துட்டு நாலு நாலு மேட்ச் லைனாக ஜெயித்தோம். தோத்தது எங்களுக்கு டிஸப்பாயிண்டிங், பட் இன்றைக்கி அதை சரி பண்ணுவோம், கண்டிப்பாக நல்லா விளாடுவோம், பிளானிங்கோட வந்திருக்கோம், ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருக்காரு கோச்சு அப்படின்னு சொன்னார். கோச் என்ன ஸ்ட்ராட்டஜி சொன்னாரோ நடந்தது உங்களுக்கு தான் தெரியும். ஃபார்ட்டி டூ தேர்ட்டி தோத்துட்டோம். ரிவ்யூ நேற்று ராத்திரியே போட்டேன், நிறைய பேர் பார்த்தீங்க, ஐயாயிரம் பேர் பார்க்காதவங்க போய் டக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி காலையில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஃபசலும் அவங்க கோச் என்ன சொன்னாங்கன்ற ஒரு வீடியோவும் நம்ம கோச் என்ன சொன்னாருன்னு நான் போட்டிருக்கேன். என்னென்ன காரணங்கள் சொன்னாங்க, எதனால் தோத்தோன்றதுக்கு, ஏன் சாகர் முதலே விளையாட வைக்கல, ஏன் அவர் கேப்டன் ஆகலை, ஏன் அவர் லேட்டாக வந்தார், அது எல்லாத்துக்குமே அதோட பதில் ஸ்போர்ட்ஸ் இதில் சொன்னேன் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அதோட டிரான்ஸ்லேஷன் காத்தாலே போட்டுட்டோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். வழக்கம் போல் அவர் சொல்கிறது தான், ஏன்னா அப்படியே கிரிப்னா கீ ஏ கீ அதெல்லாம் ட்ரை பண்ணோம் இது பண்ணோன்னு.
கோச் கார்னரை எடுத்து வச்சுருக்கேன். அது என்னத்தை பேசுறது, யாருக்கா வேணா கேளுங்க. டைம் இருந்தால் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு பார்க்குற மாதிரி இருந்தாலும்னா we don't want to waste time. இப்போ இந்தியா வேறு ஜெயிச்சிருச்சு டெஸ்ட் மேட்ச், செகண்ட் டெஸ்ட், அதை பற்றி வேறு பேசணும். இங்கிலாந்துக்கு எதிராக பும்ரா பற்றி அண்ட் ஜெய்ஸ்வால் பற்றிலாம் அதோட ரிவ்யூ அப்புறம் வந்து கிரிக்கெட் பிடிக்கிறவங்க அதுவும் போய் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இதுதான் கபடி. ரைட், பார்ப்போம். இன்னும் நாலு மேட்ச் இருக்குது, நாலு மேட்ச் ஜெயிங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம் யார் யார்கிட்ட ஜெயிக்கிறா, அவங்க அவங்க தோக்குறா, அதெல்லாம் பொறுமையாக பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் என்ன கமெண்ட் போட்டீங்க, இல்லை சார் அவங்க ஆறு மேட்ச்சு பெங்கால் அங்கே தோற்று, இவங்க பண்ண பாட்னா அங்கே தோற்று, புல்ஸ் அங்கே தோற்று, இவங்க தோற்று, அது அப்படி பண்ணால் நம்ம குவாலிஃபை ஆகலாம். குவாலிஃபை ஆகிறதுக்கு நம்ம நல்லா விளாடணும் ஃபஸ்ட்டு, மற்ற டீம் அப்புறம் பார்ப்போம். நம்ம நல்லா விளாட்றோமா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். பதினெட்டு மேட்ச் விளையாடிருக்காரு அபிஷேக், முப்பதோ முப்பத்தோரு பாயிண்ட்டோ. இந்த இதை வச்சுட்டு நீங்கள் எப்படி நீங்கள் ஜெயிப்பீங்க? என்னத்த சொல்கிறது? ஐ மீன் மற்ற டீமெல்லாம் விடுங்க, உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், இந்த டீம் கண்டிப்பாக போகும் பான்னு. யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள் காரணத்தோட நான் பதில் சொல்கிறது. எனிவே உங்களோட ஆதங்கத்தை தான் சொல்கிறேன். நிறைய பேர் சொன்னாங்க, நாங்கள் சொல்ல நினச்சாலும் நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க சார்னு, அவ்வளோ கோவம் கோவமாக வருது சொன்னாங்க. But anyway there is always a next time, there is always a next season. இன்னொரு வீடியோ ஒன்று எடுத்துன்னு வரேன். ஒரு பதினஞ்சு காரணம் இருக்குது எதனால இவங்க இந்த மேட்சுன்னு இல்லை, இத்தனை மேட்ச் தோத்துட்டு வந்தோம் இல்லையா, கிட்டத்தட்ட அவ்வளோ ஒம்பது மேட்ச் தோத்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அதை எதனால் தோத்தோன்றதை நான் இன்னொரு வீடியோ தனியாக எடுத்துகிட்டு வரேன். எத்தனை தோத்தோன்னு நானே மறந்துட்டு பாருங்க. எனிவே ரைட், பொறுமை பார்த்தா எத்தனை பேர் நன்றி. உங்கள் கமெண்ட் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.